பெருந்து சட்டமன்ற தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கிறது ஈரோடு மாவட்டம் என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற மாவட்டம் தொழில்துறையில் விவசாயத்துறையில் தொழிலாளிகள் வாழ வைக்கிற இந்த பகுதி இந்த பகுதியில் இந்த நிகழ்ச்சி முதல் முதலில் பெருந்து நடைபெறுவதற்கே நான் மனதார நெஞ்சார அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன் என்று சொன்னால் பெருந்துறை என்பது என்றைக்குமே ஒரு திருப்புமை உருவாக்கிற இடம் இடத்திலே தான் அலுவலகம் இங்கே திறக்கப்பட்டிருக்கிறது ஆகவே ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எட்டு சட்டமன்ற தொகுதியும் வெற்றி வாகை நம்முடைய தமிழகத்தின் வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நம்முடைய வெற்றி நாயகன் நேற்று தினம் மலேசியாவிலே உலகளவில் மக்கள் வியக்கத்தக்க களவிற்கு மாபெரும் கூட்டத்தை கூட்டியிருக்கிற தலைவரை கோட்டையிலே அமர்த்துவதற்கு இந்த அலுவலகம் முறை திறக்கப்பட்டிருக்கிறது எட்டு சட்டமன்ற தொகுதியிலும் நம்முடைய வெட்டிக் கழகத்துடைய தலைவர் யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற வரலாற்றை நாம் படைப்போம் யாருக்காக உயிர் மூச்சு அவரை நாம் பாடுபடுவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு மட்டுமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தலைவருக்கு எப்படி கூட்டங்கள் கூடியதோ அதற்கு பிறகு அம்மாவோருக்கு கூடியதோ அதை போல வெற்றி கழகத்துடைய தலைவர் இன்றைக்கு மாபெரும் வரலாற்றை படைக்கிற தலைவராக வரலாற்றை படைக்கிற தலைவர் மட்டுமல்ல உலகளவில் தலைவராக இந்திய நாட்டிற்கு ஒரு திருப்பு உருவாக்குகிற தலைவராக வருங்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் ஆட்சி கட்டளை அமருவார் அது எந்த சக்தியாலும் தமிழகத்திலே தடுத்து நிறுத்த முடியாது என்ற வரலாற்றை நாம் படைப்போம் அத்தனை பேருக்கும் போடான மோடி நன்றி பணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் பொங்களுக்குள் எல்லா நிகழ்ச்சியும் நடைபெறும் முப்பத்தொன் மிக விரைவிலேயே நம்முடைய தலைவருடைய அனுமதி பெற்று பல பேர் நம்முடைய கழகங்களில் இணையிருக்கிறார் அந்த இணையம் காட்சி உங்கள் கொலைக்காட்சியின் மூலமாக நீங்கள் காணப்போகிறீர்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்ளுங்கள் எங்களை பொறுத்தவரை ஒவ்வொரு கருத்துக்கள் ஒவ்வொரு பரிமாறி கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்த ஒவ்வொரு கருத்துக்களை பரிமாறுகிற போது எங்களுடைய கருத்தை பொறுத்தவர்கள் மதம் மொழிகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற இயக்கம் தான் நம்முடைய இயக்கம் என்பதை தெளிவாக சொல்லி ஆகவே அவருடைய பயணம் ஏழை எளிய மக்களை வாழ வைப்பது சமநிலை உருவாக்குவது சமத்துவத்தை காணுவது என்ற போன்ற தத்துவங்களைத்தான் அவர் நிறைவேற்றி வருகிறார் வீடு இல்லாதவர்களுக்கு அனைவருக்கும் வீடு இரண்டு சக்கர வாகனம் இல்லாத இல்லங்களுக்கு இரண்டு சக்கர வாகனங்கள் பொருளாதாரத்தில் உயர்வது பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது சட்டை பேணி காப்பது அதே நேரத்தில் அனைத்து மக்களுக்கும் தேவையான திட்டங்களை நிறைவேற்றுவது போன்ற பல்வேறு பணிகளை அவர் நடத்தப் போகிறார் அந்த நடத்துகிற காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் காணப்போகிறோம் என்னாலும் பல பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள் மதுரை நடைபெற்ற நிகழ்ச்சியிலே கூட அவரை பற்றி பாராட்டி இருக்கிறார் விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் பொங்கலுக்கு விற்பனை பொங்கலுக்கு முன்னாலே நடைபெறும்